ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மும்பையில் கடந்த இருபது ஆண்டுகளில் மட்டும் ரயில் விபத்துகளில் ஐம்பத்தி ஓராயிரம் பேர் உயிரிழந்திருப்பதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புறநகர் ரயில்களின் மூலம் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மும்பை உயர்நீதிமன்றத்தில் யதின் யாதவ் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். ரயில் வழித்தடங்களை மாற்றுவதில் ஏற்படும் சிக்கல்களால் கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்வோர் என ஒரு நாளுக்கு ஐந்து பேர் உயிரிழப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மேற்கு ரயில்வே நிர்வாகத்தின் பாதுகாப்பு ஆணையர் சந்தோஷ் குமார் சிங் ரத்தோர் அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதில் பயணிகளின் முழு ஒத்துழைப்பு இல்லாமல் எங்களின் எந்த நடவடிக்கையும் நிவர்த்தியடையாது. காலை மாலையில் பொதுமக்கள் அதிகம் பயணிக்கும் நேரங்களில் மூன்று நிமிடத்திற்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. மழை காலங்களில் எண்பத்தி ஆறு இடங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படும். அப்போது ரயில்களை இயக்குவது பெரிதும் சிரமமாகும். இதனால் ரயில்கள் தாமதம் உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்படும். ரயில்வே துறையின் நடவடிக்கையினால் நாளுக்கு நாள் ரயில்களினால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறைந்து கொண்டுதான் வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் ஆயிரத்து எண்பத்து நான்கு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பலி எண்ணிக்கை தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை வரையில் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல மத்திய ரயில்வே தாக்கல் செய்த அறிக்கையில் பெரும்பாலான குடிசை பகுதிகள் ரயில்வே தண்டவாளத்தை ஒட்டியே இருக்கின்றன. தேவையில்லாத கழிவுகளை தண்டவாளத்தில் வீசி செல்வதனால் ஏற்படும் விபத்துகளினால் ரயில்களை இயக்குவதில் தாமதம் ஏற்படுகிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளில் உயிரிழப்புகளை குறைத்துள்ளோம். இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் வரையில் இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.